டாக்டர், நீங்கள் கொடுத்த மருந்து சீட்டை கொடுத்து நான் ஃபார்மசியில் மருந்து வாங்கிட்டேன். ஓகே மேம், மெடிசின்ஸ் ரெகுலராக எடுத்துக்கோங்க. நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. மெடிசின்ஸு பார்த்துக்கலாம் மேம். ஏன் டாக்டர், ஹோமியோ மெடிசின்ஸ் எடுக்கும் போது coffee குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த மருந்து எடுக்கும் போது நான் coffee சுத்தமாக குடிக்கக்கூடாதா? ஓகே மேம், ரொம்ப ஸ்ட்ராங்கான coffee வேணால் அவாய்ட் பண்ணிக்கோங்க மேம். பொதுவாகவே coffee குடிக்கிறது நல்லதில்லை. ஸோ டீ coffee avoid பண்ணிக்கிறது நல்லது தான் மேம். என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? எனக்கு ஒரு நேரம் coffee குடிக்கலை அப்படின்னா அந்த சாயந்தர நேரம் நான் coffee குடிக்கலை, என் தலை அப்படியே வெடிக்கிற மாதிரி ஆயிரும் டாக்டர். என்னால் வேறு என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், இந்த coffee மட்டும் என்னால் குடிக்காமல் இருக்கவே முடியாது டாக்டர். ஓகே மேம், அப்புறம் நீங்கள் கொஞ்சம் மைல்டான coffee வேணால் எடுத்துக்கோங்க. ரொம்ப ஸ்ட்ராங் coffee வேணால் அவாய்ட் பண்ணிக்கிறீங்களா? அப்போ இந்த மருந்து வேலை பார்க்காதே, அப்போ நான் என்ன பண்ணேன்? இங்கே பாருங்கள் மேம், நீங்கள் வந்து ஹோமியோ மெடிசின்ஸ் எடுத்துக்கும் போது கம்ப்ளீட்டாக கண்டிப்பாக coffee கொடுத்தா மருந்து வேலையே பார்க்காது அப்படிலாம் இல்லை. ரொம்ப ஸ்ட்ராங் coffee avoid பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அந்த ஒரு மெடிசினல் சப்ஸ்டன்ஸோட ஆக்ஷனோட அந்த coffee வந்து ரொம்ப ஸ்ட்ராங் coffee எடுத்துக்கும் போது இன்ட்ராக்ட் ஆகலாம். அதனால தான் coffee வேணான்னு சொல்கிறோமே தவிர்த்து ஹோமியோ மெடிசின்ஸ் எடுத்துக்கும் போது லைட்டாக coffee எடுத்தால் கூட ஹோமியோ மெடிசின்ஸ் வந்து ஆக்ஷனே இருக்காது அப்படிலாம் கிடையாது. ஒரு சில மெடிசனுக்கு ஒரு சில உணவுப் பொருட்கள் வந்து கண்டிப்பாக வேண்டான்னு சொல்லுவோம். மற்றபடி எல்லா மெடிசனுக்குமே வந்து, ஏன்னா நிறைய பேர் வந்து coffee குடித்தா மெடிசன் கேட்காது, இஞ்சி குடித்தா மெடிசன் கேட்காது, பூண்டு சாப்பிட்டா மெடிசன் கேட்காது, இந்த மாதிரி நிறையா வந்து சொல்லி நானே கேள்விப்படுறேன். அதனால் உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் மெடிசன்ஸ் எடுக்கும் போது என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கக்கூடாதுங்கிறத நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில உணவுகள் வந்து ஒரு சில நோய்க்கு பத்தியமாக இருக்கும், மருந்துக்கு கண்டிப்பாக பத்தியங்கள் பெருசாக இருக்காது. இந்த ஒரு ஊறல் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கருவாடு, கத்திரிக்காய், மீன், கோழி அந்த மாதிரி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு வேளை அட்டிக்கரியாக இருந்துச்சுன்னா தக்காளி, வறுத்தது, பொரிச்சது, நெய் இந்த மாதிரி உணவுகள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு சில நோய்களுக்கான பத்தியங்கள் இருக்குமே தவிர அந்த மருந்துக்கு ஜென்ரலாக வந்து இதுக்கு வந்து இதை தொடவே கூடாது, பார்க்கவே கூடாது அப்படிலாம் கிடையாது. அதனால் எந்த ஒரு நோய்க்கு நீங்கள் மருந்து எடுத்தாலும் உங்ககிட்ட நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிற டாக்டர்கிட்ட நீங்கள் அதை வந்து தெளிவுபடுத்திக்கோங்க. Thank you.